தமிழகத்தில் மிக பழமையான எஞ்சியிருக்கும் கோட்டைகளுள் ஒன்று விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டை. இது பல்லவர்கள் வழிவந்த கடவ மன்னன் செஞ்சியர்கோன் கடவன் கட்டியதாகவும் இடையர் குலத்தை சார்ந்த ஆனந்தகோன் என்பவர் கட்டியதாகவும் இருவேறு கருத்துக்கள் உள்ளன. மராட்டிய மன்னரான சிவாஜி இது இந்தியாவில் உள்ள எவரும் உட்புக முடியாத கோட்டைகளுள் சிறந்தது என கூறும் அளவுக்கு அரண் செய்யப்பட்ட கோட்டையாக இருந்தது. இயற்கையோடு ஒன்றிய 3 பெரிய மலைகள், 2 சிறிய குன்றுகள், 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களால் இணைந்து முக்கோண வடிவமாக அமைந்துள்ளது செஞ்சிக்கோட்டை. பல போர்களை சந்தித்த பிறகும் இன்றும் கம்பீரமாக காட்சி தந்து வருகிறது.
முதலாக காரணமாக இருந்தவர்கள் குறும்பர்கள் என்று சொல்கின்ற ஆடு மாடு மேய்ப்பவர்கள். இவர்கள் சென்னை உட்பட தொண்டமண்டலம் பகுதியை ஆண்டவர்கள். அவர்களை வீழ்த்தி பிறகு சோழர்கள் மற்றும் பின்னால் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மன்னர்கள், அதுக்கு பிறகு முகமதன் அவங்க ஆட்சி செய்ய அவர்கள் வந்தார்கள், பிரெஞ்சுக்காரர்களும் வந்தார்கள், ஆங்கிலேயர்களும் வந்தார்கள். இப்படி மாறி மாறி ஆட்சி செய்திருக்கிறார்கள். இப்படி அந்த கோட்டையில் ஏராளமான சிறப்புகள் உண்டு. பல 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 மன்னர்கள் அங்கே ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் குறிப்பாக மராட்டியர்கள் 7 ஆண்டுகளுக்கு முகமதன் ட்ரூப்ஸ், அவங்க துருக்கியர்கள் அவங்க ட்ரூப்ஸ் வந்தபோது அவங்களோட சேனையோட சண்டை போட்டு 7 வருஷம் தாக்கு பிடித்தார்கள். 7 வருஷத்துக்கு அவங்கள வீழ்த்த முடியவில்லை. தொடர்ந்து கைப்பற்ற முயற்சி செய்கிறார்கள். ஆனால் 7 ஆண்டுகளுக்கு அந்த மராட்டிய மன்னர் அவர்கள் பிடி கொடுக்காமல் போராடியதனால் அவர்களை வெற்றி பெற முடியவில்லை. கடைசியில் 8 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த இஸ்லாமிய அந்த முகமதன் ரூலர்ஸ் என்று சொல்கின்றவர்கள் மாலிக் கபூர் அவர்களெல்லாம் வந்து அதற்கு பிறகு இந்த மராட்டிய மன்னரை வீழ்த்தி அந்த கோட்டையை கைப்பற்றி அது பிறகு அவர் ஆட்சி செய்தார்கள். இப்படிப்பட்ட பல்வேறு வரலாற்று சிறப்பு மிக்க இடம் செஞ்சிக்கோட்டை.
மீண்டும் ஒரு தகவலுடன் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாலின் ஃபேண்டா.